ஆயத்தம். ராஜாவே, உமக்கு தெரிந்திருக்க கடவது. உயிரை பணைய வைத்து நின்றதுனாலதான் அக்கினி சூளைக்குள்ளே கர்த்தர் இறங்கினார். வெறும் காணிக்கைக்காக, பெயர் புகழுக்காக ஊழியம் செய்கிற ஊழியக்காரனுக்காக அக்கினி சூளைக்குள்ளே கர்த்தர் வரமாட்டார். ஏமாந்து போகாதீர்கள். பாட்டு பாடினா வரமாட்டார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போல ஒப்பு கொடுக்கணும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது சிறு பாட்டில் அல்ல, வாழ்க்கையில வாழ்ந்து காமிக்கணும். உங்களுடைய இருதயம் எதன் மீது இருக்கிறது? யார் மீது உங்களுடைய இருதயம் இருக்கிறது? எங்கள் கர்த்தர் எங்களை ரட்சிக்க வல்லவர். அவர் ரட்சிக்காவிட்டாலும் சாகிறதற்கு ஆயத்தம். அவங்களுக்காகத்தான் அக்கினி சூளைக்குள்ள கர்த்தர் இறங்கினார். அல்லேலூயா, அல்லேலூயா.